ஹாய், ஹலோ, வணக்கம். Once again welcome back to our MBC channel. MBC channel சார்பாக உங்கள் எல்லாத்தையும் மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஆதரிச்சு சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த சேனல்ல இந்த வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கொஞ்சம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்மளோட சேனல் வந்து இன்னும் வளர்ச்சி அடையும். நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி போட காத்திருக்கிறேன்னா, உங்கள்கிட்ட பேச நான் காத்திருக்கிறேன். அதை கேட்கறதுக்கு நீங்க ரெடியா அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து டீப் தாட்ஸ் வித் சைக்கிளிங் அப்படின்னு சொல்லி சில ஷார்ட்ஸ் மாதிரி வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்கேன். மக்கள் வந்து அமோக வரவேற்பு கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி வீடியோஸுக்கு, இந்த ஷார்ட்ஸ் மாதிரியான வீடியோக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த பயணங்கள் மேலும் தொடர்வதற்கு நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோனா பார்த்தீங்கன்னா, நம்ம சம்பளம் ஒரு நீங்க பார்த்துட்டு இருக்க மக்களாகிய உங்க சம்பளம் என் சம்பளம் என்ன ஒரு 30,000 இருக்குமா? என்ன ஒரு 50,000 வாங்குவோம் மாசத்துக்கு? ஏன் 50,000 விடுங்க, ஒரு 1.5 லட்சம் வாங்குவோம் மாசத்துக்கு. இங்க கொஞ்சம் பேர் பாத்தீங்கன்னா கோடி கணக்குல வாங்கிட்டு இருக்காங்க. அது 1 கோடி 2 கோடி தான் இல்லைங்க, 275 கோடி எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? வேற யாரும் கிடையாது, நம்ம பார்த்து விசில் அடிச்சு ரசிச்சு கொண்டாடுற நம்ம இந்தியன் ஆக்டர்ஸ் தாங்க. இன்னைக்கு வீடியோவே என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியன் ஆக்டர்ஸ்ல முதல் 10 இடத்துல இருக்கிற அதிகம் சம்பளம் வாங்கும் 10 இடத்துல உள்ள நடிகர்கள் யார் யார் அப்படிங்கிறத நம்ம கவுண்ட் டவுன் மாதிரி பார்க்க போறோங்க. 10 to 1. இந்த லிஸ்ட் பாத்தீங்கன்னா நான் சொல்லலைங்க, ஃபோர்ப்ஸே வந்து இந்த வருஷத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கு. முதல் 10 நடிகர்கள் இந்தியாவில் யார் யார் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணியிருக்கு. அதை நம்ம கவுண்ட் டவுன் மாதிரி இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். நம்ம சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்ல உள்ளவங்க எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் வந்து உங்களோட போன்ல வந்து சேரும். நீங்களும் அதை பார்த்து ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். உலகத்தில் நடக்கிற பல விஷயங்களை வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன், தொடர்ந்து பேசவும் செய்வேன் அப்படிங்கிறத ஒரு உறுதியா ஒரு நம்பிக்கையா சொல்றேன். ஸோ மக்களாகிய நீங்க தான் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். ஸோ ஆதரவு தெரிவிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட இந்த வீடியோவை நம்ம ஆரம்பிக்கலாம். வாங்க இந்த வீடியோ போகலாம். Top 10 Indian actors salary. 10வது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித் குமார் இருக்காருங்க. தமிழ்நாட்டில் தமிழ் இண்டஸ்ட்ரியில இவரை வந்து தவிர்க்கவே முடியாத ஒரு ஆக்டருங்க. அதாவது தளபதி எப்படியோ அது ஈக்குவலா தலைங்க. அதாவது எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அதே மாதிரி தல தளபதி அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டர்ல வந்துட்டு இருக்குங்க. இந்த 10வது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித் குமார் வந்து பிடிச்சிருக்காருங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு உச்ச நட்சத்திரம்ங்க. தமிழ்நாட்டுல வந்து ஒரு உச்ச நட்சத்திரம் இவர். இவரை வந்து யாராலுமே வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா இவர் வந்து விடாமுயற்சி, குட் பேட் அக்லி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு படத்துல வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் வந்து விடாமுயற்சியோட டீசர் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவரோட எல்லாரும் மாதிரி நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தலை படத்தோட டீசர் வர்றதுக்கு. ஸோ இவர் இந்த படம் ரெண்டு படத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இவரோட சம்பளம் பாத்தீங்கன்னா 110 கோடி வந்து வாங்கியிருக்காருங்க ஒரு படத்துக்கு. இவர் பாத்தீங்கன்னா 10வது இடத்துல இருக்காரு. நம்ம இந்தியன் ஆக்டர்ஸ்ல சேலரி வாங்கும் நபர்கள்ல அதிகமா வாங்குற நபர்கள் ஆக்டர்ஸ்ல வந்து ஒரு 10வது இடத்த பிடிச்சிருக்காருங்க. அடுத்த இடமான 9வது இடத்துல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பாலிவுட் இண்டஸ்ட்ரியிலே பாத்தீங்கன்னா அதிக பிளாப் கொடுத்தவர் பாத்தீங்கன்னா நம்ம நடிகர் அக்ஷய்குமார் தாங்க. அவரு எவ்வளவுதான் பிளாப் படம் கொடுத்தாலும் எத்தனை படம் ஃபெயில் ஆனாலும் அவருக்கான மவுஸ் வந்து இன்னும் குறையவே இல்லைங்க. கடைசியா பாத்தீங்கன்னா ஒரு சர்ஃபிரா அப்படின்னு சொல்லி ஒரு படம் நடிச்சாரு. இது என்ன படம்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சூர்யா தமிழ் நடிச்ச தமிழ் படத்துல சூர்யா நடிச்சு ஹிட்டான சூரரை போற்றோட ரீமேக் தான் பாத்தீங்கன்னா இந்த சர்ஃபிரா படம். இந்த படத்துக்கு மட்டும் அக்ஷய்குமார் பாத்தீங்கன்னா கடைசியா 120 கோடி வந்து சம்பளமா வாங்கியிருக்காங்க. என்னதான் பிளாப் படம் கொடுத்தாலும் அக்ஷய்குமாரோட மவுஸ் வந்து இன்னும் குறையவில்லைங்க. ஸோ 9வது இடத்துல பாத்தீங்கன்னா நடிகர் அக்ஷய்குமார் வந்து அதிகம் சம்பளம் வாங்கும் பட்டியலில் இருக்காருங்க. அடுத்த இடமான 8வது இடம். 8வது இடத்துல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தெலுங்கு திரையுலகில் மிகப்பெரிய ஒரு மாஸ் நடிகரா வலம் வந்துகிட்டு இருக்காரு நம்ம அல்லு அர்ஜுன் தான். இவரு 2021ஆம் ஆண்டு வந்து புஷ்பா அப்படின்னு சொல்லி ஒரு படம் நடிச்சாங்க. இந்த படம் எல்லாத்துக்குமே தெரியுங்க, பேன் இந்தியா மூவிங்க இந்த புஷ்பா படம். இந்த படம் வந்து பயங்கர வரவேற்பு பெற்றுச்சு இந்தியா ஃபுல்லும். இந்த வரவேற்பை ஒட்டி பாத்தீங்கன்னா இப்ப புஷ்பா 2 படம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துக்காக தலைவர் நடிகர் அல்லு அர்ஜுன் வாங்குற சம்பளம் பாத்தீங்கன்னா 125 கோடி வந்து வாங்கியிருக்காருங்க. ஏ அப்பா இவ்வளவு சம்பளமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா இருக்குல்ல? எனக்கு அப்படித்தாங்க ஆச்சரியமா இருக்கு. ஸோ 8வது இடத்துல பாத்தீங்கன்னா தெலுங்கு மாஸ் ஹீரோ அல்லு அர்ஜுன் இருக்காருங்க. இப்ப அடுத்த இடமான 7வது இடம் தமிழ் திரையுலக இல்ல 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 இந்திய திரையுலகிலே பாத்தீங்கன்னா பன்முக திறமை கொண்டவர்னு பாத்தீங்கன்னா நம்ம நடிகர் கமலஹாசன் சார் தாங்க. இவரு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பெரிய ஒரு மெகா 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 நடிகருங்க. அதாவது வந்து இவருக்கு நடிப்பு சொல்லி தரவே தேவையில்லைங்க. மாசா இருக்கட்டும், கிளாஸா இருக்கட்டும், எல்லாத்தையும் பிச்சு உதறுவாருங்க நம்ம கமலஹாசன் சார். இவரு பாத்தீங்கன்னா கடைசியா நடிச்ச படம் வந்து இந்தியன் 2. இந்தியன் 2 அப்கோர்ஸ் பாத்தீங்கன்னா நல்லா போகல. நிறைய எதிர்பார்த்தோம் இந்தியன் 2 வந்து பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி. பட் அந்த படம் வந்து நல்லா போகல, நிறைய பேத்துக்கு பிடிக்கல. அப்படி அந்த படம் ஃபிளாப் ஆனாலுமே பாத்தீங்கன்னா கமலஹாசன் சார் பாத்தீங்கன்னா அந்த படத்துக்கு மட்டும் 150 கோடி வந்து சம்பளம் வாங்கியிருக்காருங்க. ஸோ 150 கோடி சம்பளம் வாங்கினதுனால இவர் வந்து இந்திய நடிகர்களே அதிக சம்பளம் வாங்கும் இடத்துல 7வது இடத்துல நம்ம கமல் சார் இருக்காருங்க. இவருக்கு இப்ப தக் லைஃப் அப்படின்னு சொல்லி ஒரு படமும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து சம்பளம் கூட்டலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ 7வது இடத்துல உலகநாயகன் கமலஹாசன் இருக்கார்.
அடுத்த இடமான ஆறாவது இடத்துல பாத்தீங்கன்னா பாலிவுட்லேயே தவிர்க்க முடியாத முன்னணி மாஸ் நடிகரா இருக்கிறவர் தாங்க சல்மான் கான். இவரு பாத்தீங்கன்னா இப்ப சிக்கந்தர் அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த திரைப்படத்தை பத்தி யார் இயக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் வந்து இயக்கிட்டு இருக்காருங்க. இந்த படத்துல நடிகை பாத்தீங்கன்னா ராஷ்மிகா மந்தனா வந்து நடிக்கிறாங்க. இந்த படத்துக்காக சல்மான் கான் வாங்குற சம்பளம் பாத்தீங்கன்னா 160 கோடிங்க. இதனாலதான் இவர் பாத்தீங்கன்னா அதிக சம்பளம் வாங்கும் ஆக்டர் பட்டியல்ல இந்த இடத்துல ஆறாவது இடத்துல நம்ம சல்மான் கான் இருக்காருங்க. அடுத்த இடமான அஞ்சாவது இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு பாலிவுட் ஆக்டர் தாங்க இருக்காரு. பாலிவுட்லயே பாத்தீங்கன்னா பல்வேறு பயங்கரமான பிளாக் பஸ்டர் வந்து படங்கள் அதிகமா ஹிட்டு கொடுத்த ஆள் பாத்தீங்கன்னா நம்ம அமீர் கான் தான். இவரு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அஞ்சாவது இடத்துல இருக்காருங்க. இவர் நடிச்ச லால் சிங் சத்தா அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துக்கு மட்டும் அமீர் கான் பாத்தீங்கன்னா 175 கோடி வந்து சம்பளமா வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமீர் கான் வந்து அதுக்கப்புறம் 2 வருஷமா எந்த படமுமே அமீர் கான் படம் வந்து ரிலீஸ் ஆகல. அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சோகமா இருக்காங்க. ஆனா இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. தமிழ்ல மகாராஜா விஜய் சேதுபதி நடிச்ச மகாராஜா திரைப்படம் வந்து மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்குங்க. இந்த படத்தை ரீமேக்காக அமீர் கான் வந்து நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லி பாலிவுட் வட்டாரத்துல சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்துக்கு அவர் எவ்வளவு சம்பளம் வாங்க போறாருங்கிறது இன்ன வரைக்கும் தெரியல. கண்டிப்பா 175 கிராஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸோ அஞ்சாவது இடத்துல அமீர் கான் இருக்காருங்க. அடுத்த இடமான நாலாவது இடம். நாலாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு தெலுங்கு நடிகர் தாங்க இருக்காரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நடிகர் பிரபாஸ். இவரு பாத்தீங்கன்னா பாகுபலியை தொடர்ந்து, பாகுபலி வெற்றியை தொடர்ந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு பேன் இந்தியா மூவியா தாங்க நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா பாதி படம் வந்து ஃபிளாப் ஆயிடுச்சுங்க. இவர் பாகுபலிக்கு முன்னாடியும் பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளாப் ஸ்டார் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க தெலுங்கு திரையுலகத்தில். அதுக்கப்புறம் பாகுபலி அப்புறம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து தோல்வி கண்டுகிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் பிரசாந்த் நீல் எடுத்த சலார் படத்து மூலமா கொஞ்சம் கம்பேக் கொடுத்தாரு. ரொம்ப ஹிட்லாம் சொல்ல முடியாது அந்த படத்தை, கொஞ்சம் கம்பேக் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கல்கி 2898 AD அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த படத்துக்கு மட்டும் பிரபாஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 கோடி சம்பளமா வாங்கியிருக்காருங்க. ஸோ இதனால பாத்தீங்கன்னா பிரபாஸ் வந்து நாலாவது இடத்துல இந்த பட்டியலில் இடம் பெற்றிருக்காரு. ஸோ பிரபாஸ் வந்து பல்வேறு தோல்வி படங்களை கொடுத்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்ல இவர் நாலாவது இடத்துல இருக்காரு. இவருக்கு எதுக்கு அதிக சம்பளம் இவ்வளவு தந்து அவரை நடிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா இந்த வீடியோல கீழே வரும் பாத்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன், அதுல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நாலாவது இடத்துல தெலுங்கு மாஸ் ஹீரோ பிரபாஸ் இருக்காருங்க. அடுத்த இடமான மூணாவது இடத்துல யாரு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா சும்மா அதிருங்க. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் பாத்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்காரு. ரஜினியே மூணாவது இடத்துக்கு வந்துட்டாரு. அப்ப மீதி உள்ள ரெண்டு இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? வர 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 சொல்றேன். அடுத்த ஒன்னு ரெண்டு இடத்த யார் பிடிச்சிருக்காங்க நான் சொல்றேன். ஸோ ரஜினிகாந்த் சார் பாத்தீங்கன்னா இப்ப வேட்டையன் கூலி அப்படின்னு சொல்லி ரெண்டு படம் கமிட் ஆகி போயிட்டு இருக்கு. வேட்டையன்ல ஒரு பாட்டு கூட ரிலீஸ் ஆச்சு, மனசுலாயோ அப்படின்னு சொல்லி, அனிருத் மியூசிக்ல வேற லெவல்ல இருக்கு சாங்கு. ஸோ கடைசியா வந்து ஜெயிலர் வந்து மெகா ஹிட் கொடுத்தாரு. விக்ரம் வந்து கமல் கொடுத்துறாரு ஹிட். ஸோ ரஜினி எப்ப கொடுப்பாருன்னு கேட்டுட்டு இருக்கும்போது ஜெயிலர் அப்படின்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹிட்டை வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கொடுத்திருக்காரு. ஸோ இப்ப தொடர்ந்து ரெண்டு படம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த லோகேஷ் கனகராஜ் இயக்கி ரஜினிகாந்த் நடிக்கும் கூலி அப்படின்னு சொல்ல படத்துல பாத்தீங்கன்னா ரஜினி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 210 கோடி வந்து சம்பளமா பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி திரையுலகில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 210 கோடி வாங்கியிருக்காரு சம்பளமா. ஸோ இதனால பாத்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் சார் பாத்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்காரு இந்த பட்டியலில். ஸோ முதல்ல இருந்த ஒரு காலத்துல இப்ப மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இப்ப ரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு அடுத்து நம்ம பார்ப்போம். இப்ப ரெண்டாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு பாலிவுட் நடிகர் தான் ரெண்டாவது இடத்துல இருக்காரு. பாலிவுட் பாட்ஷா அப்படின்னு சொல்லப்படுற கிங் காங் ஷாருக் கான் தான் இருக்காங்க ரெண்டாவது இடத்துல. இவரு பாத்தீங்கன்னா கடைசியா நடிச்ச படம் ஜவான். இவருக்குமே பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல பயங்கர ஹிட்டெல்லாம் கொடுத்திருந்தார் ஷாருக் கான். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஃபிளாப் ஆயிடுச்சு எல்லா படமும். இப்போ ஜவானுமே பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு போகல. அட்லி இயக்கிய ஜவான் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இதாகல. ஆனா வசூல் ரீதியா வந்து பயங்கர சாதனை பெற்றுருச்சு. 2000 கோடியெல்லாம் தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கு மட்டும், ஜவான் படத்துக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ஷாருக் கான் வந்து 250 கோடி வந்து சம்பளமா பெற்றிருக்காருங்க. ஐயோ அப்பா, ஒரு நடிகருக்கு இவ்வளவு சம்பளமா அப்படின்னு சொல்லி வியப்பா இருக்குல்ல. 250 கோடினா ஐயோ சாமி, என்ன பண்ணுவாங்க அந்த 250 கோடி வச்சு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த படத்துக்கு வந்து 250 கோடி வந்து எடுத்திருக்காரு ஷாருக் கான். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கிங் அப்படின்னு சொல்லப்படுற இப்போ ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து கண்டிப்பா 250 கோடி வந்து கிராஸ் பண்ணுவாரு சம்பளத்துல அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ பார்ப்போம், அடுத்த வருஷம் ஒரு எவ்வளவு கோடி சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த பட்டியலில் ரெண்டாவது இடத்துல பிடிச்சிருக்காரு பார்த்தீங்கன்னா பாலிவுட் பாஷா ஷாருக் கான் அவர்கள். முதல் இடத்துல யார் இருக்கா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கா, ஆர்வமா இருக்கா யார் ஃபர்ஸ்ட் இருக்காங்கன்ட்டு. போன மாசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல பாத்தீங்கன்னா ஷாருக் கான் தான் இருந்தாரு. 250 கோடி சம்பளத்துல அதிகமா வாங்கி ஷாருக் கான் தான் இருந்தாரு. ஆனா இப்ப இன்னைக்கு யாரு ஃபர்ஸ்ட் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அண்ணா அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா இப்ப வரப்போற தளபதி 69, நேற்று பாத்தீங்கன்னா தளபதி 69ஓட போஸ்டர் வந்து அனௌன்ஸ் ஆனிச்சு. வேற லெவல்ல இருந்துச்சு அந்த போஸ்டர். ஸோ இந்த படத்துக்காக பாத்தீங்கன்னா அவர் எவ்வளவு சம்பளம் வாங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா 275 கோடி வந்து சம்பளமா வாங்க போறாரு. ஏ அப்பா, 275 crores. அது இந்தியாவில எந்த நடிகரும் பெறாத சம்பளம் வந்து இப்ப விஜய் அண்ணா வந்து பெறப்போகிறார். ஸோ இதனாலதான் பாத்தீங்கன்னா அவர் number 1 super star in India அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. இந்த காலகட்டத்துல நம்பர் 1 சூப்பர் ஸ்டார்னா பாத்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் அவர்கள் தான் இருக்காங்க. இவர் வாங்குற அந்த சம்பளம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு கம்பேரிசன் சொல்றேன் பாருங்க. ராபர்ட் டவுனி இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவங்க வந்து அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம்ல பாத்தீங்கன்னா 170 கோடி வந்து சம்பளமா வாங்கியிருந்தாருங்க. அவரோட சம்பளத்தோட அதிகமா இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இளைய தளபதி விஜய் வந்து இந்த படத்துக்கு வாங்க, தளபதி 69க்கு வந்து வாங்க போறாரு. ஸோ 275 crores வந்து சம்பளமா இவர் வாங்க போறாரு. அது மட்டும் இல்லாம இதுதான் கடைசி படம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு மேல வந்து அவர் அரசியல் வாழ்க்கையில ஈடுபட போறாரு அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்லிட்டாரு. ஸோ கடைசி படத்துக்காக 275 கோடி சம்பளம் வாங்கும் ஒரே இந்திய நடிகர் பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் இளைய தளபதி விஜய் அண்ணா அவர்கள் தான். ஸோ இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவர்கள் தான். முதல் இடத்துல அதிக சம்பளம் வாங்கும் இந்தியன் ஆக்டர்ஸ்ல வந்து அதிக சம்பளம் வாங்கும் பட்டியலில் முதல் இடத்தை பிடித்தவர் நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள், தவெக தலைவர் விஜய் அவர்கள். என்ன நேயர்களே, டாப் 10 இந்தியன் ஆக்ட்ரஸோட சேலரி பாத்தீங்கன்னா யாரு ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டீங்களா? இது நான் சொல்லலைங்க, ஃபோர்ப்ஸே வந்து லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணிருக்கு. ஸோ இதுதான் வந்து ஃபோர்ப்ஸ் ரிலீஸ் பண்ண லிஸ்ட். அதை வந்து உங்கள்கிட்ட வீடியோவா சொன்னேன், அவ்வளவுதான். ஸோ என்னோட கருத்து என்னன்னா பாத்தீங்கன்னா, நடிகைகள் வந்து 10 கோடி சம்பளத்தை வந்து தாண்டறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா நடிகர்கள் பாத்தீங்கன்னா ஜெட்டு வேகத்துல அவங்க சம்பளம் வந்து போய்கிட்டே இருக்குங்க. போன வருஷம் 100 கோடி வாங்கினாங்க, இந்த வருஷம் 200 கோடி, இந்த வருஷம் 200 கோடி வாங்கினா அடுத்த வருஷம் 300 கோடி வாங்க போறாங்க. ஸோ வேற லெவல்ல அவங்க சம்பளம்லாம் வந்து போயிட்டு இருக்குங்க. நம்மள மாதிரி அன்றாட மக்களோட சம்பளம் பார்த்தீங்கன்னா 10,000 இன்க்ரீஸ் ஆகுறதே பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு காத்திருக்க வேண்டியதா இருக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர்களை ரசிக்கிறோம், அவங்க சம்பளம் வாங்கி குமிச்சு போய்கிட்டே இருக்காங்க. அப்கோர்ஸ் நடிகர்கள் சொல்ற நல்ல கருத்தை எடுத்துக்கலாம், அதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. ஸோ ஆனா வந்து சினிமா தான் வாழ்க்கை, சினிமாவே பார்த்துட்டு வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த சினிமாவில நடிக்கிற நடிகர்கள் வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம வாழ்க்கைக்கு நம்ம வந்து என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லி கேட்டா ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தாங்க இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு சம்பளம் வாங்கணும் அப்படின்னு சொல்ல வரல, சொல்றேன். அவங்களோட சம்பளத்தை பார்த்தீங்களா, நம்மளோட சம்பளத்தை பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இப்ப நம்ம இந்தியாவில உள்ள நிலைமை. ஸோ விலைவாசி ஏறிக்கிட்டே போகுது, நம்ம சம்பளம் வந்து ஏற மாட்டுது அப்படின்னு சொல்லி தான் நானுமே புலம்புறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல விலைவாசி கம்மியா இருந்துச்சு, சம்பளமும் கம்மியா இருந்துச்சு, ஓடிடுச்சு. ஆனா இப்ப விலைவாசி ஏறிக்கிட்டே போகுது, ஆனா சம்பளம் அதே மாதிரிதாங்க போய்கிட்டு இருக்கு. ஸோ ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ இதோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். மேலும் இந்த மாதிரி சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி கண்டிப்பா வரும் வீடியோஸ் வந்து பேசுவோம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC channel. ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். நம்ம சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒரு புதிய மைல் ஸ்டோனை வந்து நம்ம சேனல் வந்து அட்டைன் பண்ணியிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா 300 சப்ஸ்கிரைபரை வந்து இது வரைக்கும் நம்ம ரீச் ஆயிருக்கோம். ஸோ இது மேன்மேலும் இன்னும் 300 பக்கத்துல இன்னொரு சைபர் போய்கிட்டே இருக்கும், சேர்த்துக்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லி என்னோட ஆசை. கண்டிப்பா நீங்களும் அதை தான் விரும்புவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஸோ அந்த நம்பிக்கையோட உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி.